தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து 45. ஆண்களுக்கு வேடிக்கை பார்ப்பது பிடித்தமான செயல். பெண்களுக்கு தோற்றமும் பேசுவதும் பிடிக்கும். மாலையில் புது புது மாடல் உடைகளில் வீட்டில் இருந்தால் துணைக்கு நல்ல ஈர்ப்பாகும். எப்போதும் இயற்கையாகவே ஆண் துணைக்கு தன்னுடைய பெண் துணையை வேடிக்கை பார்க்கறது ரொம்பவே பிடிக்கும். வேடிக்கைனா எப்படின்னா, அவங்க அணிந்திருக்கிற ஆடைகள், அவங்களுடைய அசைவுகள், அவங்களுடைய வளையல் சத்தம், கொலுசு சத்தம், அவங்க அணிந்திருக்கிற பூக்கள், இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வேடிக்கை பார்க்கறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான உணர்வு கொடுக்கும். அதனால் பெண் துணைகள் எப்போதுமே மாலை நேரத்தில் புது புது உடைகள், அதாவது என்னென்னா மாடர்ன் உடைகளில் இந்த படங்களில் பாருங்கள், இந்த மாதிரி தாவணிங்கிற உடையை உபயோகப்படுத்தலாம். அடுத்ததாக ஒரு வடநாட்டு உடை அந்த மாதிரியும் உடுத்தி காமிக்கலாம். அடுத்தது ஒரு மாடர்ன் ட்ரெஸ், அடுத்தது வழக்கமான சேலைகள், அப்புறம் இது மாதிரி டிஷர்ட்டுகள். இது மூலமாக நீங்கள் விதவிதமாக தினமும் ஒரு ஆடைகளில் இருக்கும்போது ஆண் துணைக்கு உங்களை பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு வரும். அதே மாதிரி ஆண்களும் ஏதாவது பழைய சட்டைகள் போட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிறத விட ஒரு பழைய பனியன்கள் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நல்ல டிஷர்ட்டும் அவங்கள்ட்ட சொல்லியே, நம்மளுடைய பெண் துணைக்கிட்டே சொல்லுங்கள், எப்படிப்பட்ட துணிகள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்களே எடுத்து தருவாங்க. அவங்க ஆலோசனைப்படியே நீங்கள் எப்போதும் வேலையை முடித்து வீட்டுக்கு வந்த பிறகு அந்த துணிகளோடையே இருங்க. அது அவங்களுக்கும் ஒரு ஈர்ப்பாக அமையும். இப்படி இந்த உடைகளால் ஒரு துணையை இன்னொரு துணை நல்லா ஈர்ப்பாக வச்சிருக்க முடியும். அதனால் தெய்வீக இல்லற வாழ்வில் உடைக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுங்க.